வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தில் பயணிக்கும் லண்டனில் வசிக்கும் சந்தனண்ணா அவர்கள் இன்றைய தினம் எமது அன்னலட்சுமி அன்பு இல்லத்துக்கு உணவுகளை வழங்கியுள்ளார். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
லண்டனைச் சேர்ந்த சந்தனவர் அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பின் ஊடாக கொழும்பு பகுதியில் உள்ள இந்த முதியோர் இல்லத்துக்கு இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அவர் வழங்கி வைத்த ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியில் ஏற்கனவே நாங்கள் பல உணவு திட்டங்கள் வழங்கியிருந்தோம். அதனை அடுத்து தற்பொழுது தொடராக இவை வழங்க வைக்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த உறவுகளுடைய பசியை போக்காட்டி அவர்களுக்கு அன்பு கரம் நீட்டி இந்த அன்னதானத்தை வழங்கி அண்ணன் சந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் எதிரிணையம் ஊடாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழி.